இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காக ஃபியூச்சரிக்ஸ் இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிளை இந்திய ராணுவத்துக்கு கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம 2024 டு 2025 வருஷத்துல டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கு இந்தியாவுக்காக எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா ரகசியமாக அணு ஆயுத சோதனை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஃபியூச்சரிக்ஸ் இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிளை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது முதற்கட்டமாக 1250 இந்திய ராணுவத்துக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ஆல்ரெடி ரஷ்யாவினுடைய BMP-1 மற்றும் BMP-2 இதனுடைய லைஃப் வந்து கூடிய விரைவில் எக்ஸ்பைரி ஆக போற காரணத்தினாலும், அது மட்டும் இல்லாம அதனுடைய ஏஜ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு வர காரணத்தினாலும் இந்தியா அதை ரீப்ளேஸ் செய்ய ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம India already Zorawar military tank என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கினுடைய எடை வந்து 25 டன் தான் இருக்கு. அந்த எடையினுடைய ஈக்குவலாக இந்த ஃபியூச்சரிக்ஸ் இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிள் 23 டன் தான் இருக்க போகுது. ஆக்சுவலா 25 to 30 ton இருந்துச்சுன்னா ஹிமாலயஸ் போன்ற லடாக் போன்ற மிகவும் உயரமான மற்றும் சவாலான பகுதிகளிலும் நீர்நிலை பகுதிகளிலும் செல்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை எப்பொழுது தயாரிக்க போறாங்கன்னா கூடிய விரைவில் 4 to 5 முக்கியமான கம்பெனிஸ் வந்து இதற்கு காம்படேட் பண்ணியிருக்காங்க. அவர்கள் புரோட்டோடைப் ரெடி பண்ணி காட்டிட்டாங்கன்னா அதுல யார் வந்து ஓகே ஆகுறாங்களோ அவர்கள் தான் இந்த ஃபியூச்சரிக்ஸ் இன்ஃபான்ட்ரிக் வெஹிக்கிளை தயாரிக்க ஆரம்பிக்க போறாங்க. அதுவும் முக்கியமா காம்படேட் பண்றதுல முக்கியமான நிறுவனம்னா ஆர்மர் நிகாம் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனமும், அதே மாதிரியே மகேந்திரா டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனம், அதே மாதிரியே L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும், அதே மாதிரியே டாடா மோட்டார்ஸ் நிறுவனம், இவர்கள் 5 பேரும் சேர்ந்துதான் காம்படேட் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இவர்களை யார் ஓகே ஆக போறாங்களோ அவர்கள் தான் கூடிய விரைவில் தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து 2025லிருந்து 2026க்குள்ள உற்பத்தி ஸ்டார்ட் ஆகி 2028 to 2030க்குள்ள ப்ரொடக்ஷன் முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து அனைத்து நீர்நிலைகளிலும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஃபயர் பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிற காரணத்தினால இது வந்து 30 mm ரைஃபிள் துப்பாக்கியில போதிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஆட்டோமேட்டிக்கா எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஸ்பெஷல் சென்சார் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அதனால எளிதாக வந்து எதிரியை டிடெக்ட் பண்ணிட்டு அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் நார்மலான ரோட்ல கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் வேகத்துல செல்ல முடியும். அதே மாதிரியே ரொம்ப டஃப்பான ரோட்ல கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடிய வசதி இந்த ஃபியூச்சரிக்ஸ் இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிளுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக 2024 to 2025 பட்ஜெட்ல இந்தியாவினுடைய டிஃபென்ஸுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 12.9% பட்ஜெட் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒதுக்கீடு செய்ய கிடையாது. அதாவது உள்கட்டமைப்போ அல்லது மருத்துவத்துக்கோ கல்விக்கோ எதுக்குமே இந்த அளவுக்கு ஒதுக்கீடு செய்யறது கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டே ரெண்டு நாடு தான், அது சீனா மற்றும் பாகிஸ்தான். இவர்கள் அத்துமீறி தொடர்ந்து நுழைஞ்சிட்டே இருக்காங்க. அதை சமாளித்தே ஆகணும், அவர்களை அடக்கியே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். ஆக்சுவலா இதற்கு ஒதுக்கி இருக்கிற ஒட்டுமொத்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட போன வருஷம் 5.94 லட்சம் கோடி மட்டும்தான் ஒதுக்கி இருந்தாங்க இந்தியாவினுடைய டிஃபென்ஸ்க்கு. பட் இந்த வருஷம் 6.26 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 12% அதிகரிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே ஒவ்வொரு ப்ராடக்டையும் மேனுஃபேக்சரிங் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆத்ம நிர்பதா ப்ராஜெக்ட்ல முயற்சி செஞ்சுட்டு வரோம். பட் அதுக்கு முக்கியமான முதல் மூலதனம்னா அதற்கான ரிசோர்சஸ், அதாவது அதற்கான மெட்டீரியல் நமக்கு தேவை. அதுக்கு ஏதாவது பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்களான்னு கேட்டா 1 லட்சம் கோடி ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான பிரச்சனை என்னன்னா BRO, அதாவது பார்டர்ஸ் ரோடு ஆர்கனைசேஷன். நம்ம சீனா மற்றும் பாகிஸ்தான் அதனுடைய எல்லை பகுதிக்கு போகணும்னா நிறைய மிலிட்ரி வீரர்கள் ரொம்ப திணறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சரியான உள்கட்டமைப்பு கிடையாது. அதை நம்ம டெவலப் பண்றதுக்காக கிட்டத்தட்ட 6500 கோடி ஒதுக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம நம்ம பிப்ரவரி மாசமே இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறைக்காக சுமார் 6.21 லட்சம் கோடி ஒதுக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை நம்ம செப்பரேட் பண்ணி யூஸ் பண்ணோம்னா அது மிலிட்ரி ஆகட்டும், நேவி ஆகட்டும், ஏர்ஃபோர்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா எதிரிகளை எளிதாக அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. இந்தியா ஒரிசாவில் இருக்க சந்திப்பூரில் இருக்க ITR சோதனை நிலத்தில் வெற்றிகரமாக ஏவுகணை சோதனையை நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இது 5000 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை, எதிரியினுடைய ஏவுகணையை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது ஒருவேளை அக்னி பிரைமாக இருக்கலாம், அல்லது அக்னி 2, அக்னி 3, அக்னி 4, அக்னி 5 எந்த ஒரு ஏவுகணை சோதனையா வேணாலும் இருக்கலாம். ஆக்சுவலா உலக நாடுகள் எல்லாருமே இது ஒருவேளை அணு ஆயுத சோதனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சுறாங்க. அதற்கு முக்கியமான காரணம், ஒரிசாவில் இருக்க பாலசோர் அப்படிங்கிற பகுதியில் 10 கிராம மக்கள் கிட்டத்தட்ட 10,000 பேரை வந்து காலை 4 மணிக்கே, ஆக்சுவலாக ஏவுகணை சோதனை நடைபெற்றது ஈவினிங் 4:20க்கு தான். ஆனால் காலை 4 மணிக்கே 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கே இருக்க எல்லா மக்களையும் அங்கிருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லாத்தையுமே வந்து அப்புறப்படுத்தி ஸ்கூல்லையும் புயல் முகாம் இந்த மாதிரி பத்திரமான பகுதியில் கொண்டு போய் தஞ்சமடைய வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம தஞ்சமடைய வச்சாதான் ஏதாவது அசம்பாவிதம் நடைபெறாம தடுக்க முடியும். அதாவது நார்மலா ஒரு ஏவுகணை சோதனைனா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி தேவை கிடையாது. ஆனா ஒரு அணு ஆயுத சோதனைனா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஏவுகணை சோதனைனா மட்டும்தான் இந்த மாதிரி தேவை. அவர்களை யாருமே வந்து சும்மா கூட்டிட்டு போய் அங்க உட்கார வைக்க கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பெரியவங்களுக்கு வந்து 300 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அதே மாதிரியே சில்ட்ரன்ஸ்க்கு ஃபுட்டுக்கு மட்டும் 75 ரூபாயினும், அதே மாதிரியே டோட்டலாக 150 ருபீஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் பத்திரமா அமர வச்சிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஈவினிங் 4:20க்கு தான் ஏவுகணை சோதனையே நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வருங்காலத்துல சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளை அச்சுறுத்துவதற்காக இந்தியா இந்த மாதிரி ஒரு ரகசியமான சோதனையை நடத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அஞ்சப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.